சார், இப்ப அதாவது பாமகவை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்துல இருந்தே அதாவது நடிகர்கள் கட்சிக்கு வர்றதுக்கு தொடர்ந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இப்போ எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இப்படி தொடர்ந்து வந்து இப்போ விஜய் அவர்களும் அங்க வந்திருக்காரு. பாமகவோட கருத்து என்ன சார்?
அதாவது யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். அது டாக்டராக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி. அப்படி கட்சி தொடங்கி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்போ எங்கள் கட்சியை தொடங்கிய நோக்கம் சமூக நீதிக்காக. இன்று இந்தியாவிலே 2 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் 4 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக மொத்தம் பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் 6 இடஒதுக்கீடுகளை பெற்று இருக்கின்றோம். அது மட்டுமில்லை, இன்று தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டுமென பாட்டாளி மக்கள் கட்சி தொடர் போராட்டத்தினால் இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாங்களும் மதுவிலக்கு கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை இந்த திராவிட கட்சிகள் அதை பற்றி பேசாத திராவிட கட்சிகள் எங்களுடைய அழுத்தத்தால் அவர்களும் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, இன்று இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. குட்காவை இந்தியாவிலிருந்து தடை செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்கள் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலே 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று இந்தியாவிலே தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. FSSAI, Food Safety Standard Act of India என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோ ஒழிச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஜிப்மரை தன்னாட்சி நிறுவனமாக கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜாக இல்லாமல், ஒரு மீட்டர் கேஜாக இல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக ரயில்வே திட்டத்தை புரட்சி செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் ரயில்வே கோட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது, மதுரையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது. காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி பல புரட்சிகளையும் சாதனைகளையும் மக்கள் சார்ந்த திட்டங்களையும் கொண்டு வந்தது, கொண்டு வர செய்தது, பல கொள்கை முடிவுகளை மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் ஒரு கட்சியின் உண்மையான வேலைகள். யாராவது கட்சி தொடங்கினார்கள் என்றால் இது போன்ற சாதனைகளை செய்ய வேண்டும். அந்த வகையிலே நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு அது எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நல்ல ஒரு கொள்கை முடிவு, ஐடியாலஜி என்ன, மக்களை சார்ந்த நல்ல திட்டங்கள் என்னென்ன என்று அவர் முன்வைத்து நல்ல முறையில் மக்களை சார்ந்த திட்டங்கள் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும்.
சார், இப்ப